வணக்கம். ஒன்று மேலே ஒன்று, அது மேலே இன்னொன்றுன்னு அடர்த்தியாக புதராக வளர்ந்துட்டதால உள்ள என்ன இருக்குன்னு வெளியே தெரியல. பூ வரும் முன் முதலில் ஒன்றிரண்டு இலைகளை பார்த்ததும் பச்சை மிளகாயாக இருக்கும்னு நினைத்தேன். இப்போது மேலாக இருக்கும் செடிகளை பார்த்தால் மணிமணியாய் காய்களுடன் விசாலமாக வளர்ந்திருக்கிறது மணத்தக்காளி. வளராத செடிகளுக்கும் கூட வளர்வதற்கு இந்த பருவநிலை உகந்த நேரம். ஏற்கனவே நின்ற செடிதான் வெயில் காலத்தில் கருகி கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போனது. எப்போ வாய்ப்புண் வருதோ அப்போ வந்து காப்பாற்றும் இந்த கீரை. அதிக உடல் சூட்டினால் வரும் குடல் புண், அதனால் வரும் வாய்ப்புண்ணிற்கு ஒரே ஒரு வேளை சூப் அல்லது பருப்புடன் கடையலாக சாப்பிட்டால் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். வாய்ப்பு வரும் வரை காத்திருக்கலாம், ஆனால் வாய்ப்புண் வரும் வரை காத்திருக்காமல் அப்பப்போ உணவில் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த கீரை விதை விழுந்த இடமெல்லாம் தானாக முளைத்து சீக்கிரமே வளர்ந்து விடுகிறது. முத்தின குச்சியை நட்டு வைத்தாலும் வளர்கிறது. இதன் பழங்களை பச்சையாக சாப்பிடலாம். வெயிலில் காய வைத்து வத்தலாகவும் பயன்படுத்தலாம். மணத்தக்காளி வத்த குழம்பு ருசியாக இருக்கும். இனி வர இருப்பது வெயில் காலம். வேனிற்கால உடல் உஷ்ணத்தை இந்த கீரை குறைக்கும். இப்போது குச்சியை மட்டும் விட்டுவிட்டு இதன் இலை மற்றும் காய்களை எனக்கும் நோகாமல் அதற்கும் வலிக்காமல் உருவி எடுத்து கடைந்து உபயோகப்படுத்திய பிறகு அடுத்த 2 வாரத்தில் மீண்டும் இதே மாதிரி செழிப்பாக வளர்ந்துவிடும். அதுவரை குடல் கழிவுகள் நீங்கி உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இது இப்போ தேவையான நினைக்காமல் தேவை வந்த பிறகு தேடாமல் தேவை வராமல் இருக்க தேவைக்கேற்ப அப்பப்போ உணவில் உடலின் தேவையறிந்து உட்கொண்டால் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். உணவே உடலை காக்கும் மருந்தாக இருக்கும்போது அதற்கென்று தனியே மருந்து தேவையில்லை. நன்றி.